இது வந்து தும்பை செடின்னு பேர். இது வந்து விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான மூலிகையாக சொல்கிறாங்க. இந்த பூ வந்து தும்பை பூவை வச்சு விநாயகருக்கு வழிபாடு செய்கிறாங்க. இது வந்து நாள்பட்டு இருக்கக்கூடிய நாசி ரோகங்கள்னு சொல்லக்கூடிய சைனசிட்டிஸு, பீனிசம், சளி அடைப்பு, இந்த மூக்கடைப்புக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு சொட்டு காலை நேரத்தில் இந்த சாறை வந்து மூக்கில் விட்டால் மூக்கடைப்பு, நாள்பட்ட சளி இதெல்லாம் சரியாகும். ஏதோ வாரத்தில் ஒரு நாள் மட்டும் விடலாம், மாதத்தில் ரெண்டு டைம் விடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த இலைக்கு இன்னொரு வெளியே தெரியாத ரகசிய குறிப்பு ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இலையும் ஒரு பல் பூண்டு ரெண்டும் வச்சு கல்லுப்பு ஒரு சின்ன ஒரு ரெண்டு பீஸ் அளவு கல்லுப்பு, இந்த கல்லுப்பு பூண்டு இந்த இலை மூணு வச்சு அரைச்சி ஒரு மூணு உருண்டை செஞ்சுட்டு காலையில் நேரம் ஒரு மூணு நாளைக்கு சாப்பிட்டா கடுமையான வயிற்று வலி, வாயுக்கள்னால் உண்டாகக்கூடிய வயிற்று வலி, அல்சர் இருந்தால் குணமாகும். குறிப்பாக பெண்களுக்கு சோதக வாயுனால் யாருக்கெல்லாம் பீரியட்ஸ் ஆகிற டைமில் அதிகமாக வயிற்று வலி வருது, கெண்டைக்கால் வலிக்குன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த இலையை வந்து அரைச்சி ஒரு மூணு உருண்டை முழுங்கிட்டு வந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த வலியிலிருந்தெல்லாம் நிவர்த்தி கிடைக்கும். ஒரு தமிழ்நாட்டு சித்தர்கள் கண்டுபிடித்த மூலிகைகள் இது ஒரு அற்புதமான மூலிகை.